நான் இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி தான் எடுக்கலான்ட்டு இருந்தேன்.
ஆ.
அந்த பையன் ஆசைப்பட்டு கேட்டதுனால இங்கே வந்துவார்.
ம்.
நாங்கள் நினச்சிட்டே இருந்து வாங்கலான்ட்டு இவரே வாங்கிட்டு உள்ள
வெச்சகன் வாங்க கண்ணு சிமிட்டா அப்படியே பார்த்துட்டே இருக்கிறோம்.
வச்சு போட்டு இங்கே வெடிச்சு செதறி போகுது.
தூமக்காலிட்டு வரேன்.
என்னடா ஆளும் மண்டையும் புகையில எப்படி நீந்து வருது, ஜெய் ஹனுமான் மாதிரி பறக்கிறான்.
வெடிக்காது மாமா, ஏன் மாமா என்ன வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி சண்டே அன்னைக்கு நம்ம என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத அன்றைக்கி விலாகு. நிறைய பேர் வந்து குடல் கறி வந்து போன டைம் நான் செஞ்சு போடுறது வந்து அண்ணா எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய அம்மா அக்கா கூட நிறைய பேர் திட்டியிருந்தாங்க, இங்கே எப்போ செஞ்சு காட்டுறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி திட்டியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நம்ம எப்படி அரைச்சி நம்ம குடல் கறி கிரேவி வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, அதுக்கோசரம் இன்றைக்கி 1.5 கிலோ குடல் கறி வாங்கி, ஃப்ரெண்டுன்னா மறுபடியும் திட்டிடாதீங்க, என்னடா மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டானா, அப்படி கிடையாது. இவர் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற அப்படி ஃபோன் பண்ணி கேட்ட அப்படி நாளைக்கு எனக்கு வர குடல் கறி நீங்கள் செஞ்சு தந்தாகணும் அப்படின்னு. அப்படி அதுக்கோசரம் நம்ம நேரத்தில் எழுந்திரிச்சாச்சு, போய் கறி வாங்கிட்டு வந்துட்டு வாங்க வீடியோ கன்டினியூ பண்ணலாம். இன்னும் காயத்ரியும் ஆதிரன் தங்கும் தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம கன்டினியூ பண்ணுவோம், சரிங்களா? நீங்களும் என்ன சமைச்சிங்க அப்படின்னு கமெண்டில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். குடல் கறி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகி ரத்தம். தங்கமயிலே எந்திரிச்சாச்சா?
மாமா எந்திரிச்சாச்சு மாமா.
இன்னைக்கு சரியான தூக்கம் மாட்டேங்குது.
ஆமா மாமா, காலு வேற ரத்தம் கட்டி டயர்டா இருந்துச்சா?
நாங்கள் வீடு கட்டின வேலையை அந்த புது வீடுக்கு போய் பார்த்துட்டு நல்லா சுற்றிட்டு வரவும் காயத்ரிக்கு வந்து கால் வலி எடுத்துருச்சு.
ம். கால் வலி எடுத்துருச்சு.
மொட்டை மாடி ஏறி இறங்குனதுக்கே கால் வலியா? இதுக்கு தான் நான் கூட்டிகிட்டு போகாமல் இருந்தேன்.
ஆமா
ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ நாளைக்கு கன்ஃபார்மாக வந்துடும், மறக்காமல் பாருங்கள்.
ஆமா, பாருங்க,
இன்றைக்கி வாங்க குடல் கறி எப்படி செய்யலான்னு போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம். மாமா பைப்பில் தண்ணி வரவும் சௌரியமாக போச்சு.
ம்.
ஆ, இங்கேயே இங்கே பாருங்க, அரிசியும் ஊற வச்சாச்சு.
ஆ அரிசி ஊற வச்சாச்சு.
இங்கே பாருங்க குடல் கறி. ஏன் மாமா ரம்முன்னு கழுவிட்டு இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். நான் இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி தான் எடுக்கலான்ட்டு இருந்தேன்.
ஆ.
அந்த பையன் ஆசைப்பட்டு கேட்டதுனால சரி, அது நிறைய பேர் வந்து வீடியோ போட சொல்லிட்டே இருந்தாங்களா எப்படி செய்யறதுன்ட்டு.
ம். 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 பரவாயில்ல, எனக்கும் ருசி நாக்கிலே ஒட்டிக்கிச்சு.
ஆ
பரவாயில்ல, எனக்கு எடுத்தது நல்லதான்.
நல்லதுதாங்கிறியா? ஆமாம், 2 நாள் வச்சு அப்படி போன டைம் பத்தல உனக்கு. இந்த தடவை 1.5 கிலோ எடுத்து வந்துட்டேன். ம்.
வச்சு வச்சு சாப்பிடு அப்படிங்கிறீங்களா?
ஆ வச்சு வச்சு சாப்பிடு, 2 நாளைக்கு சாப்பிடு வச்சு.
அதில் என்ன மாமா அந்த கறி அந்த கவரில்?
இது ரத்தம்.
ஓ, போன தடவை ரத்தம் வாங்கல, இந்த தடவை ரத்தம் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ஆ ரத்தம் ஒரு 100 ரூபாய்க்கு தனியாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
Super super.
மொத்தம் 1100 ரூபா.
அம்மாடி, அப்பமா சாப்பிட்னா அப்புறம் செலவு பண்ணி தான் ஆகணுங்கிறீங்களா?
செலவு பண்ணி தான் ஆகணும்.
ம்.
நம்மளுக்குன்னா 300-400 ரூபாய்க்கு எடுத்தால் போதும். அப்புறம் எல்லாம் வர்றாங்களே, அப்புறம் உங்கள் அம்மா வந்தால் உங்கள் அம்மா ஒரு வேளை சாப்பிடுவாங்க.
ஆ. ம்.
அதுக்கு தான்.
சரி சாமி.
அவங்க வரும்போது அப்புறம் நாம் விட்டுட்டு சாப்பிட முடியுமா?
அது வேணாம், அப்படிதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிக்குங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து இன்னைக்கு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், அம்மிக்கல் செய்யலான்ட்டு இருந்தேன். ஆனால் அம்மிக்கல் நேற்று புதுசாக வாங்கிக்கிறோமா, அது பழக்கணும் மாமா.
ம். ஆமாங்க.
மண்ணெல்லாம் போட்டு அப்புறம் கொல்லெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து கழுவி அப்புறம் தான் உபயோகப்படுத்தணுமாமா.
ம்.
அதனால நீ டைம் பத்தாது.
ம். ஆமாங்க.
மிக்சிலேயே எப்படி சிம்பிளாக செய்கிறது, மிக்சியில் தான் போன டைம் செஞ்சோம், சூப்பராக இருந்தது.
ம். ம்.
அதே மாதிரியே இன்றைக்கி சொல்லித்தரோம்.
சூப்பரா இருந்துச்சு. ம்.
ஏன்னா மேக்ஸிமம் எல்லோரும் மிக்சி தான் வச்சுருப்பீங்க.
ஆமா.
மிக்சியிலேயே எப்படி செய்யணும்னு இன்றைக்கி சொல்லித்தரேன்.
ம்.
கண்டிப்பாக அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
ஃபஸ்ட்டு குடல் வந்து எந்த கறி கழுவுறமே இல்லையா, ஒரு டைம் கழுவுனா போதும். ஆனால் குடலை மட்டும் ஒரு 3 தடவை 4 தடவை நல்லா கழுவணும்.
ம்.
சரிங்களா? சரி, கழுவிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. இவருக்கோசரம் தான் நம்ம செய்கிறோம். இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரியே தம்பிக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டா. அப்படி கமெண்ட்ல எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க, நாங்களும் இதை வாங்கலான்ட்டு இருந்தோம். காயத்ரி இங்கே வந்துவார், நாங்கள் நினச்சிட்டே இருந்து வாங்கலான்ட்டு இவரே வாங்கிட்டு வந்துட்டு. அப்படி பாருங்க, குழந்தை தம்பிக்கு இது
வாங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறேண்ணா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
இது சொல்லிட்டே இருந்தோம், நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
எப்படி பாத்தியா, நம்ம வாங்கன்ட்டு இருந்தோம்ல, நினச்சிட்டே இருந்தா பரவாயில்ல.
ஆமாம், தொட்டல கட்டு.
சூப்பர், எப்படி நினைச்சதை
சரி.
பரவாயில்ல.
வாங்கிட்டு வந்துட்டேன், பரவாயில்ல, சந்தோஷம். வேற எது வாங்கிட்டு வந்தாலும் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோம்.
ஆமாம், நம்ம அன்னைக்கு போயிட்டு வாங்கலான்ட்டு இருந்தோம்.
அருமையாக இருக்குது.
அந்த அன்னைக்கு சாயந்தரமானங்காட்டின்னு வாங்க முடியல.
திருப்பி விடு, இப்படி திருப்பி விடு. ஆ தம்பிக்கு இப்படி வேடிக்கை பார்ப்பேன் நல்லா, கலர் கலரா சூப்பர், வானவில் கலராட்டா.
ஆதிக்குட்டின்னு நல்லா வேடிக்கை பார்ப்பாங்க. ஆமாம்.
சரி வாங்க, அப்படியே போய் தோட்டத்தில் மாட்டி விட்டுடலாம். ஆனால் தூங்கிட்டு இருக்கிறேன், அப்புறமா மாட்டி உங்களுக்கு காட்டுற வீடியோ.
தூங்கிட்டு இருக்காங்க. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குடல் கறிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பாருங்கள், கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, வரமிளகா, குருமிளகு, ஜீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, கசகசா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், பூண்டு, இஞ்சி. தாளிக்கிறதுக்கு வந்து இது சோம்பு, இது கடைசியாக தாளிக்கிறதுக்கு மட்டுங்க. இப்போ இது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில் போட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அளவான மிக்சி ஜாரில் பட்டை, கிராம்பு, கசகசா கொட்டியாச்சு. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், குருமிளகு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரைக்கலைன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும், ஒன்றும் தப்பே இல்லை. இதை முதல்ல தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் முக்கியமான பொருள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது நல்லா மைய அரைச்சி எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தண்ணிக்கு வந்து சுடுதண்ணி வச்சாச்சு. இந்த கட்டை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கைப்பிடி கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு. நேற்று கூட ஒருத்தங்க கமெண்டில் கேட்டிருந்தீங்க. இப்போ வடை சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கங்க, பிரச்சனை இல்லை.
இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறேன்ட்டு க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானோடனே நம்ம வந்து பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு போட்டுக்கோங்க. இன்னும் எண்ணெய் ஓரளவுக்கு சூடாகணும். ஃப்ரெண்ட்ஸ், பெருஞ்சீரகம் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா போட்ட உடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது கொட்டிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டோடனே இது கொஞ்சம் நேரம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே பரட்டி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் கருவேப்பந்தழை இப்போ தான் போடணும், பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம தக்காளி கொட்டிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 1.5 கிலோவுக்கு 3 போட்டிருக்கேன். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை கொட்டிக்கலாங்க. சின்ன வெங்காயம் வேகிறதுக்காக, எல்லாமே வேகிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை கொட்டிட்டு அப்புறம் தான் தக்காளி கொட்டியிருக்கணும். நான் படபடப்பில் வீடியோ எடுக்கணும் அது இதுன்னு படபடப்பில் குழந்தையும் வேறு ஆகி போயிட்டானா அதையெல்லாம் போய் பார்த்து படபடப்பில் என்ன பண்ணிட்டு முதல்ல தக்காளி கொட்டிட்டேன். வெங்காயத்தை கொட்டிட்டு அப்புறம் தக்காளி கொட்டிக்குவாங்க. இது மட்டும்தான் சின்ன சேஞ்ச் மட்டும்தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மிளகா ஊற்றிக்கலாம். உள்ள நல்லா தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்க, நல்லா கொதிக்கிற டைம் தான் நம்ம கறி போட்டுக்கலாம் உள்ள. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. ரத்தத்தை வந்து இப்படி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் தேங்காய் பூ வேணும் கடைசியாக போடுறோம். இங்கே என்ன இப்போ பண்ணுறீங்க ரெண்டு பேருமே?
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம்.
அந்த கிளிப்பாக கிளுகிளுப்பை வச்சு காமிச்சி அப்படி
வச்சக்கன்னு வாங்க, கண்ணு சிமிட்டா அப்படியே பார்த்துட்டே இருக்கிறோம்.
தண்ணி காஞ்சிருச்சு.
அம்மா வந்துருவாங்க, குளிக்க வைக்கலாம்.
பஸ்லேயே வந்துடுறாங்களாம்மா?
ஆமா சாமி.
நானே போய் கூப்பிட்டு வந்துருப்பேன்ல.
பரவாயில்ல விடுங்க, பஸ் ஏறிட்டாங்களாமா, அப்போ வந்துருவாங்க.
ஆ சரி, இங்கே தான் இருக்குது, கண்ணு தெரியுது இல்லையா?
இப்பதான் தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, காயத்ரி ஒரு வித்தியாசமான சமையல்.
ஆமா, என்னோட சமையல் மாமாக்காக சமைச்சிட்டு இருக்கேன் பாருங்க.
ஆளும் மண்டை. சரி, வந்ததே வந்த இந்த ரத்தத்தை எடுத்து அதுக்குள்ள ஊற்று.
கரைச்சி வச்சிட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் வந்து ரத்தத்தை ஊற்றிக்கலாம். ஊற்று ஊற்றி
ஊற்றிட்டேன்.
7 மணி நேரம் பண்ணுற ஊற்றுறதுக்கு
எல்லா பக்கம் சுற்றி
கரண்டி எடுத்து கிளறி விடு.
ஃப்ரெண்ட்ஸ், சிம்லேயே வச்சு வேக விடுங்க, அப்போ தான் நல்லா வேகும்.
ம்.
எப்படியும் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் சிம்லேயே வச்சு வேக விடணும்.
வேகணும். ம்.
அப்போ தண்ணி கொஞ்சம் நல்லா கெட்டி பதம், உங்களுக்கு எப்படி கிரேவி பதம் வேணுமோ.
ம். நல்லா ட்ரையாக
ரொம்ப தண்ணியாட்டி வைக்காதீங்க, நல்லா இருக்காது.
ஆமாம்.
ஓரளவுக்கு கிரேவி கெட்டி பதத்தில் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க.
ம்.
நீ தொட்டியெல்லாம் இப்படி வைக்கும்போதே பயமாக இருக்குது எனக்கு.
பயமாக்குதா?
ஆ ஏதோ ஆ சரி, தம்பிக்கு புகை பிடிக்கிறது தானே?
ஒன்றும் ஆகாதுங்க. அதான் எரிஞ்சாலும் எடுத்துக்கிறாங்களா? ஆமாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வச்சு மூடி வச்சிருவோம். நல்லா மூடி வைப்பா. அப்புறம்
நான் தான்.
சிம்லேயே வச்சு வேக விடுங்க ஒரு முக்கால் மணி நேரம்.
ம்.
நீ எங்கே போகிற வச்சு போட்டு இங்கே வெடிச்சு செதறி போகுது.
தூமக்காலிட்டு வரேன்.
என்னடா ஆளும் மண்டையும் இப்படி வச்சுட்டு போட்டு போனால் பயமாக இருக்குதுல.
வெடிக்காது மாமா. ஏன் மாமா என்னையும் சேர்ந்து வாங்கி
பார்த்தா ஏன் சாருக்கு பார்த்தா பயமாக இருக்குதுல்ல. இப்போ வாட்டுக்கு வச்சுட்டு அன்னைக்கு அப்படிதான் வச்சுட்டு போட்டு போயிட்டான். நான் தூங்கிட்டு இருக்கிறேன்.
அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு இருக்கு.
திடீர்னு சவுண்டு வந்ததா, தொட்டிலேருந்து டொர்றன்ட்டு ஒரு சவுண்டு வந்துச்சா. திடீர்னு எந்திரிச்சு பார்க்குறேன், என்னடா அது அடுப்பு பற்றி எரிஞ்சிட்டு இருக்குது. ஆஃப் பண்ணிட்டா. நம்மளை எனி டைம் பீதியிலே விட்றாங்க. இங்கே வேறு எப்படி எரியுது, ஆஃப் பண்ணாலும் எரிஞ்சிட்டு இருக்குது வாட்டுக்கு. அது வாட்டுக்கு தூவக்காலம் வேறு சவுண்டு வருது.
இப்போ தொட்டி எரியும் போது சவுண்ட் வராதா மாமா?
இதுக்கு ஏதாவது காப்பி ரைட்ஸ் வந்துட போகுறா சாமி, இந்த ஏதாவது வைலண்ட் கண்டென்ட்னு ஓட்டுற போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குழந்தைக்கு வந்து வைக்கிறான். இது ஒன்றும் வைலண்ட் கண்டென்ட் இது கொடுத்துறாது. யூடியூப்பு பார்த்துக்க, யூடியூப்பு பாருங்க. இங்கே வச்சுட்டு போட்டு போயிட்டான்.
அது இனி எரிஞ்சு முடியுங்களா?
ஆ எரிஞ்சு முடிஞ்சு தம்பிக்கு போக பிடிக்கணுமா?
ஆமாங்க.
இதில் என்னென்ன போடுவீங்க போக பிடிக்கிறதுக்கு?
சாம்பிராணி, அப்புறம் யானை சாணம், அப்புறம் இது முடித்தலை.
ஆ ஆ முடிதலை.
ஆ.
முடிதலை தான் நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க கமெண்டில்.
கொரியர் பண்ண முடியுமாங்க?
ஆ எங்கள் அம்மா சரின்னுச்சுன்னா கொரியர் பண்ணிடலாம்.
ஆ, அம்மாட்ட கேட்டு பாருங்க.
ஆ ஆ இங்கே பாருங்க என்னென்னமோ பண்ணிகிட்ருக்குறாங்க.
புகை பிடிச்சிட்டு கையெல்லாம் தேய்ச்சி விட்றாங்க, தலையும் தேய்ச்சி விட்றான்.
அதே புகையில நீந்தவோட நீச்சல் கற்று கொடுக்குறாங்களா இருக்குதே.
ஆமா.
புகையில எப்படி நீந்துவது? ஜெய் ஹனுமான் மாதிரி பறக்கிறான்.
அத்தை சொல்லுவாங்க, புகை பிடிச்சிட்டு அந்த மனம் மேல வரும்.
பரவாயில்ல, வேறு அழுதுட்டு இருந்தானாமா.
ஆ.
இதை காட்டினோடனே எப்படி இது பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க ஜாலியாக.
பாத்துக்கிறான் பாருங்க.
உங்கள் மாமன் தான் வாங்கிட்டு வந்தார், விருதை வாங்கிட்டு வந்தார்.
ம்.
கரெக்டாக இது வாங்குவோன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆ வாங்கிட்டு வந்துட்டா.
ஆமா.
அப்படி
இங்க கிடைக்காது, பெருமநல்லூர் இல்லைன்னா திருப்பூர் தான்.
அங்கே தான் கிடைக்கணுங்க.
ஆ. தெரியுதாம்மா இது? அப்படியே பிடிக்கிறதுக்கு இப்படி இப்படிங்க கையில பிடிக்க முடியல.
நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா இருக்குங்க.
நல்லா வெந்துருச்சுங்களா? பாருங்க, போட்டு டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு, வெந்துருச்சுன்னு சொல்லிட்டாரு. இங்கே பாருங்க, நல்லா ட்ரை கண்டிஷனுக்கு ஆயிடுச்சு நல்லா. இந்த டைமில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஈரல் போட்டால் தான் இந்த கலரில் வரும். இந்த ஈரலுங்கிற ரத்தம் வந்து ஊற்றுனா தான் இந்த மாதிரி கலர் வரும், இல்லைன்னா மஞ்சள் கலரில் தான் இருந்திருக்கும் நேரம் அதிகம். பாருங்க, தேங்காய் துருவல் போட்டாச்சு. லாஸ்ட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டேன், பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது இல்லைங்க? உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல? நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட மாதிரி குடல் கறி ரெசிபி வந்து நான் போட்டு காமிச்சிட்டேன். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் சாப்பாடு வச்சு விட்டுறலான்ட்டு இருக்கிறேன். இந்த டைமில் சாப்பாடு வச்சிட்டோம்னா சுட சுட சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரி பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு. என்ன பண்ணிட்டு இருக்கிற?
தம்பி ஆய்க்குன்னு படுத்திருக்கேன்.
ஓகே, எல்லாம் சாப்பாடு ரெடி, வந்து சாப்பிடு.
தோசை போட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறியா? சரிப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. வீடியோ கேட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.